வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சபையன் கடந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும், இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்து பார்க்க வருகை தந்திருக்கும் அத்தனை பேர்களுக்கும், இன்னும் அத்தனை பேர்களுக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும், எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், புள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும், புள்ள பெக்கத்தை தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும், எப்படா வயசுக்கு வரும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், இன்னும் கூத்து பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும், மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எளிமேடை சேர்ந்த Kalaipalai Gramiya Therukoothu கலை குழுவின் சார்பாக எங்களுடைய நாடக குழு வாத்தியார் உயர்திரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பப்புன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
அப்படியா? சரி. ஆமா. சரி. கோமாளி.
வருக, வணக்கம் வணக்கம். அட பழைய மாதிரியாயி அவ்வளவுதானே ஓட்டு.
ஏனா புது மாரியம்மா என்னன்னாச்சு, பழைய மாரியாய் கூப்பிடுற?
ஓ இல்லை கண்ணு, இந்த இடத்துல இன்னைக்கு விடிய வரையிலும் நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேரை எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ கதை நடத்தி, ஆமா, பேருக்கு எடுத்துட்டு செருப்படி வாங்கிட்டு போலாம். எந்த ஊரையா நீ? பேர் நல்ல பேர் எடுத்துட்டு போகணும்னா.
செவடா, அதான் இப்போ சொன்னேன், நல்ல பேர் எடுத்துட்டு போகணும்னு.
ஓ நல்ல இந்த காசு சீக்காதுண்ணா, அந்த பக்கம் வேணாம்.
செவிட்டு கூதியா இருப்பா போடுறது. நல்ல பேர் வாங்கிட்டு போகலாம்.
நல்ல பேர் எடுத்துட்டு போகணும்.
ஆமாம், அப்படிங்கிற உற்சாகத்தில் இருக்கிறோம்.
ஆ சரி.
அதனால எல்லாரும் கை தட்டினா குஷியாக இருக்கும்.
ஆ ஆ
இங்கே தட்டத்தில் உடக்கல உடனே வந்து பதிமூணு பேர் தட்டுறாங்க.
அங்கே தானே தட்டு விழுது.
ஆ அப்போ ஒரு ஒரு ஓட்டு தான் விழுது.
அண்ணா இந்த இடத்துல உங்களுக்கு ஓட்டு உழுவல, ஓட்டு உழுவல, உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேண்ணா.
ஓட்ட விழு விடியா? ஆ ஏய், ஐயப்பனுக்கு மாலை போட்டு கரெக்டாக பேசு.
அது காலையில் பேசிக்கல,
அப்புறம் என் வாயில் தான் வருமே அதான் வரும் தெரியாது.
அது காலையில் பேசிக்கல.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்காக இந்த ஊரில் உனக்கு வாங்கி தரேன் இன்னைக்கு.
அது சரி. ஆ என்ன அடியும் உதயமா?
இல்லைண்ணா கைத்தட்ட பாராட்டுண்ணா.
அப்படியா?
ஆமாம்.
சொல்லுவாயா?
ஆ இல்லை நல்ல வாய் தான் பார்க்குறியா?
இல்லை சொல்லுவியாங்கிறேன், சொல்லு.
சொல்லுவேண்ணா. கேளுங்க சபையர்களே, இப்போதான் கோமாளி மொது மொதுன்னு வெளியே வந்துருக்காருங்க.
ஆ ஆமாங்க, நான் தின்னு கொழுத்து மொது மொது இருக்கிறேன். இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான்.
ஓய் மொது மொதுன்னு தின்னுவோ இல்லைண்ணா, இப்போதான் கோமாளி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வெளியே வந்துருக்காருங்க.
ஆ ஆ பஸ் விட்டு பஸ் காரில் வந்திருக்கிறோம்.
என்ன டெம்போலியா?
பஸ் விட்டு பஸ் விட்டு.
அண்ணா பஸ் விட்டு பஸ் விட்டு இல்லைண்ணா, இப்போதான் கோமாளி முதல் முறையாக வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆ ஆமாங்க, நல்லா பார்த்துக்குங்க.
ஆ ஆ பார்த்துக்கோங்க.
நான் முதல்ல முவரியா வந்திருக்கிறேன், இவன் பன்னி முவரியா வந்திருக்கிறான்.
ஓய், அப்ப நான் பண்ணிமா வரையா?
அப்ப நான் முதல்ல முவரியா?
அண்ணா அப்படி இல்லைண்ணா, இப்போதான் கோமாளி ரொம்ப நாள் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆ, எங்க ஜெயிலுக்கு கொண்டு இருந்தா
ஜெயிலுக்குள்ளே.
உள்ள இருந்துக்கிற?
அண்ணா
ஏடா உன் பாட்டியோட பாட்டி கற்பழி ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீன்ல வந்துருக்கிறேன், உள்ள இருந்து வெளியே வந்துருக்கிற.
அப்படி இல்லைண்ணா, ஒப்பனை அறை ஒப்பனை அறையிலேருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஓய், யார் அப்பனை யார் அறையிறது?
யார் அப்பனை அறையறா?
உங்க அப்பனை அறைங்கிற?
உங்க ஒப்பனை இல்லைண்ணா, இப்போதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க. கரெக்டா?
அப்படி கரெக்டாக சொல்லு.
விடியும் எப்பொழுதும் உங்களெல்லாம் தமாஷ் பண்ணி சிரிக்க வைக்கணும்னா அவருக்காக இல்லாட்டியும் அவங்க கூட நாங்கள் பாஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ
எங்களுக்காக ஜோரா கத்திட்டு பார்க்கலாம்.
சொல்லிக்க முடியாது.
எப்படிண்ணா
இதுக்கு முதல்லயே தேவலாம்டா.
சொல்ல முடியாதுண்ணா, இன்னைக்கு சொல்ல முடியாது.
நான் சொல்லும் போதாவது பதிமூணு டிக்கெட் தட்டினாங்க.
சரி.
இப்போ நீ சொன்ன உடனே அதில் அந்த மூணு
ஆ அண்ணா நாலு அஞ்சு டிக்கெட் ஏறி இருக்குண்ணா,
நாலஞ்சு டிக்கெட் குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சு போச்சு.
ஆ பரவாயில்ல, சந்தோஷம்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ திருப்பதி போகணுன்னா ஆந்திரா போகணும்.
கை தட்டணும் சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப திருப்தி. இது மனசு திருப்தி.
திருப்தியா?
அதனால நான் வந்த உடனே கை தட்டுறதுக்கு எல்லாரும் ரெண்டு தடவை கை தட்டுனீங்க.
ஆ ஆ ஆ ஆ தவக்காய் அங்கே ஓடுது பாரு, கொடுத்துட்டு வந்து வாயில் விட்டுருப்பேன்.
ஏய், ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
ரெண்டு தப்பா கை தட்டினாங்க.
கை தட்டுனீங்க.
ஆ சந்தோஷம், திருப்தி.
கை தட்டுன சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி. அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுங்க.
ஆ கை தட்டினோம் மட்டும். ஓய் நோய் ஏனா ஏனா
ஆ இல்லை, கை தட்டுறதுக்கான விசையா தட்டினாங்கல்ல.
அண்ணா உங்களுக்கு உங்களை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது.
ஆ சரி.
இந்த கோமாளி இந்த இடத்துக்கு வந்தா கை தொட சொன்னா காசு கேட்பான்ட்டு எல்லாம் உஷாராயிட்டாங்க.
ஆ அப்படியா?
அதனால தான் கை தட்டல.
ஆ ஆ
நீங்க என்ன பண்றீங்க, கை தட்டின தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஆ
அடுத்த வருஷம் நம்ம வருவோம். இந்த கோமாளி கை தட்டினா காசு கொடுப்பான்ட்டு எல்லாம் ஜோராக கை தட்டுவாங்க.
ஆ சூப்பராக இருக்குதே.
அவர் அருமையான அங்கடி.
கை கொடு.
ஆ ஆ ஆ குடுண்ணா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ கொடுத்துடலாம். கை தட்டு எல்லாத்துக்கும் ஆளுக்கு பத்து ரூபா.
ஆ கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இங்கே வா, ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
ஏ நான் நான் பேங்கில் போட்டுண்ணா, பேங்கில்
ஆ நான் கோவிந்தா பேங்கில் போட்டுக்கிறேன்.
அப்படின்னு பேங்க் இருக்குதா?
ஆ என்ன போய் பரவாயில்ல
சரிண்ணா பரவாயில்லண்ணா. அதெல்லாம் நான் என்கிட்ட காசு இல்லையா, காசு இல்லைன்னு தான் இங்கே வந்துட்டேன்.
பைத்தியக்காரா. ஏய், கை தட்டுறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ ஆமாம் ஆமாண்ணா.
கை தட்டுறது பெரிய விஷயம்தான். இருந்தாலும் காசு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் தட்டினவங்களுக்கும் தட்டாதவங்களுக்கும் எல்லாருக்கும் கும்பிடு போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மனித குணம், தெய்வ குணம்.
அதே போல கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம்.
ஆமாங்க.
அதே போல கேட்காமலே நான் வந்த உடனே எனக்காக பத்து ரூபாய், இருபது ரூபாய், எண்பது ரூபாய் முன் என்று சொல்லி நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ கேட்காமையே. ஆ ஆ ஆமாம்.
நன்கொடை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இன்னும் யார் என்றால் யார் தமிழ்மணி அவர்களும் இன்னும் மாணிக்கம் அவர்களும் என்ன கண்ணு யாரு கண்ண பேர்
ஆ ஆ யாரு? ஆ ஆ
ஓய்
ஒத்த ஒத்த கொஞ்சம் கிஷோர்.
கிஷோர், இன்னொரு பேரு ஆ ஆ கழுகண்டு
சோறு. சங்கர். சங்கர். ஏய், சங்கரன்னு அழகா இருக்குது, கல்கண்டா.
சங்ககிரியா?
ஆமா, சங்ககிரி போ, திருச்செங்கோடு போறதுக்கு.
கிஷோர் அவர்களும் சங்கர் அவர்களும் இன்னும் மற்றொரு இன்னொரு அண்ணன், அதாவது பேர் வேண்டாம் என்று சொல்லி எனக்காக பத்து இருபது ஐம்பது என்று நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி. ஆ அண்ணா, குடல் எனக்கு தானே?
ஆ ஆ நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் அனைவரும் கூடியிருக்கக்கூடிய பேர்கள் அனைவருக்குமே எல்லாத்துக்கும் நன்றி.
ஆ சரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு போடுறேன்.
கும்பிடு போடுறலாம்.
அப்படியா? ஏய் இந்தாடா.
கூட்டமாய் கூடியிருக்கும்
யமன் ராஜா. ஏய் யமன் என்ன யமன் ராஜா?
இமன் ராஜா. சிவன் ராஜா. இமன் இமன் ராஜா.
இமன் ராஜா. ஆ அருமை தம்பி ஆகிய இமன் ராஜாவாகிய எனக்காக அதாவது பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கு ஆண்டவர்களினால் நான் நீண்ட கல் ஆயுள் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நல்ல செல்வம் கொடுத்து நீடுழி வாழ வேண்டும் சொல்லி பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். கூட்டமாய் கூடியிருக்க நாட்டமுள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள அன்பார்களே, ஆட்டம் போட்டு தமக்கு தாளம் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன ஜனங்களை பார்க்க கூத்து பார்க்க வந்திருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அன்புடைய பெரியோர்களே, ஆடை உடுத்தி வரும் அம்மம்மாரே வந்தனம், சித்தாடை கட்டி வரும் சீருள்ள தாய்மாரே. பேர் என்ன?
ஏய்
என்ன பேரு? ஆ, அப்படியா? இன்னும் சன்வித் அவர்கள், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சன்வித் அவர்கள் எனக்காக தாத்தாவுக்காக இருபது ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கு ஆண்டவர்களினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து கூட்டம் குலையாமல் கொண்டப்பு போடாமல் நோய் நொடி இல்லாமல் நிறைந்த கல்வியை கொடுத்து நீடோழி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த முனியப்பனை ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அறிவியல் சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது. நான் வந்து ஒருத்தனே பேசுறது நல்லா இருக்காது. அதனால யாராவது இடத்துல பேச வந்தால், யாரோ யாராவது வந்தா அவங்களை சந்திச்சு பார்ப்போம், யார் வர்றாங்கன்னு கவனிப்போம்.
சபைக்கு தகுந்த வணக்கம். நம்ம ஊருக்கு யாரோ புதுசா தெரியுதுங்க, அது யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஒருத்தரையும் காணோம்.
நான் வாங்கண்ணா வணக்கம்.
ஆளை பாரு, அவனை பாரு.
ஏன்னா சிரிக்கிற?
என்ன பண்ற?
வணக்கம் வைக்கிற?
எங்க வணங்குற?
என்னத்த வணக்கிறது?
ஏய், இதெல்லாம் போட்டுக்கிட்டு வணக்க வணக்க வணக்கி வைக்கிறியா?
என்னத்த வணக்க வைக்கிறது?
நாங்கள் தான் ராத்திரி திரும்ப வணக்கி வணக்கி
என்ன மீனா? அந்த இது இல்லைண்ணா, எங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்துட்ட.
உன உன கொடுத்து வைக்கல சண்டாளா.
எனக்கு கொடுத்துல எத்தா பெரிய தின்னுண்ணா தின்னுண்ணா.
இதை சொல்றா. ஆ
நான் எங்கள் ஊருக்கு யாரோ புதுசாக வந்துட்டாங்கன்னா வாங்கினா ரெண்டு கை எடுக்கிறது தான் மரியாதை.
ஆ ஓ, உங்க ஊருக்கு புதுசாக யாராவது வந்துட்டா ரெண்டு கை எடுப்பீங்க.
பார்த்தோன்னே எடுத்துருவோம்.
ஆமாங்க, ரெண்டு கை எடுக்கிறது வழக்கம்.
அட ஆ அப்படியா?
ரெண்டு கை எடுக்கிறது வழக்கம்.
ஆமாம்.
அட சண்டாள பாவி, இதுக்கு ஏன் இவ்வளோ சிரமப்படுற?
ஆ ஏன் என்னாச்சு?
கோயில் போய் பூசாரி கொடுவா வாங்கிட்டு வந்து இப்படியோட ரெண்டு கை எடுத்துரு.
ஆ
சோறு திங்கும் போது நாய் மாதிரி படுத்துட்டு கமுந்து புடிச்சிட்டு திங்கிற.
ஓ,
இல்லை ரெண்டு கை எடுக்கிறதுனா
ரெண்டு கை எடுக்குதுன்னா வெட்டி எடுக்கிறது இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது, கும்பிடு போடுறது.
ஆ அப்படின்னா ஓ கொம்பிடு போடுறது.
கும்பிடு இல்ல, கும்பிடு போடுறது.
அட வணக்கம் பண்றது.
ஆமா,
பெரியோரை கண்டால் மரியாதை செய்,
வணக்கம் வணக்கம்.
மரியாதை செய், தனக்கழகு.
வணக்கம் தனக்கழகு. அது நல்ல பழக்கம்.
ஆமாண்ணா.
இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வணக்கம் பண்ணணும்.
ஆ எப்படிண்ணா என்ன நடக்குது?
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது.
முடிய போகுது.
ஆமாம், எவ்வளோ நாள்?
சரிண்ணா, எவ்வளோ நாள்? ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் இருக்கும்.
இன்னொரு இன்னொரு நாலஞ்சு நாள் இருக்குதுண்ணா.
ஒரு பத்து நாள் இருக்குது.
பத்து நாள் இருக்குது.
இன்னொரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது.
ஆமா.
பத்து நாள் கூட கிடையாது.
ஆ
அஞ்சாறு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு, ஆறு நாளா நாலு நாள் தான் இருக்குது.
என்ன ஆறு நாள் இருக்குதுண்ணா. ஆமா, தெரியல எப்படியோ போயிட்டு போகுது விடு.
அண்ணா இன்னைக்கு இந்த வருஷம் அண்ணா முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்குங்க.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் அஞ்சாறு நாலஞ்சு நாள் இருக்குது. இருபத்தி அஞ்சு போகிறது. நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
எப்படி மாறுது?
மனசன் பண்ற வேலையெல்லாம் மிஷின் பண்ணுது.
மிஷின் பண்ணுதாண்ணா?
ஆமா, எல்லா வேலையுமே.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது? எல்லா வேலையினாலும் ஏ ஆ வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை.
என்ன வேலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு இப்போ.
நான் இந்த வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை மூணுத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆ
ஆ
இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
அதெல்லாம் விளக்கம் சொல்லணுமா?
ஆமா.
சண்டாளப்பாவி.
ஆ எங்க வந்துட்டார்.
வாங்கண்ணா வணக்கம்.
வாங்க.
என்ன வணக்கம் பண்ண அடிக்கிறதுக்கு வராம
இல்லை வணக்கம்
மலையிலிருந்து வந்திருக்கிறாரு. மலையிலிருந்து
கொல்லிமலை.
வணக்கங்கிறேன்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
போனா போகட்டும். சபைக்கு மனமார்ந்த வணக்கம். நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ
உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து இன்னும் காக்கும் தெய்வமாகப்பட்ட முனியப்பனுடைய கும்பாபிஷேகம் முடிந்து மண்டல பூஜை முடிந்து, ஆமா, முனியப்பனுக்காக இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ மண்டல பூஜை நிறைவு விழா. ஆ சரி.
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ
ஆக அற்புதமான நாடகம்.
அவருடைய சரித்திரம்.
என் பேர் கோமாளிப்பா, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ தான் முன்னாடி வந்துட்டு இல்லை தெரியாது.
நான் சொ சொல்ல வேண்டியதில்லை.
கோமாளி தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
கூத்துல கோமாளி தான் முத வரும், எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் நீ கேட்க மாட்ட, நானே சொல்லி போடுறேன்.
ஆமா ஆமா. ஆ பரவாயில்ல, நல்ல விஷயம்தான்.
ஆமாம்.
அதனால இந்த சீரான பொன்மேடையிலே இந்த வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ ஆ Muniyappan Pirappu.
Muniyappan Pirappu இல்லை என்றால் Bhadrakali Amman Pirappu என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ,
இந்த நாடகத்திலே முதன் முதலாக யார் தெரியுமா?
யாரு?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன் வருகிறார்.
அப்படியா?
ஆமா, பிரம்மதேவா இல்லையா, படைக்கின்ற தொழில் செய்யக்கூடிய பிரம்மன்.
இப்போ பிரம்மதேவா வர்றாரு.
பிரம்மன்.
பிரம்மதேவன்.
ஆமா, பிரம்மதேவன் வருகிறார்.
ஆ ஆ
அவர் வந்தா மற்ற விஷயம் அவரால் தெரியும் பாரு.
வருவாரா?
ஆமா, தான் வர்றார்.
வர சொல்லு. ஆ.